ஹைதராபாத்தில் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் தனக்கு வேலை கிடைத்ததற்காக நண்பர்களுக்கு ட்ரீட் வைத்த 24 வயது பெண் அவர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதில் தனக்கு புதிதாக சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைத்ததற்காக தன்னுடன் 2 வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படித்த சிறு வயது நண்பனுக்கும் அவனின் உறவினர்களுக்கும் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு வனஸ்தலிபுரத்தில் உள்ள பாருடன் கூடிய ரெஸ்டாரண்டில் பார்ட்டி வைத்தேன். அங்கு மூவரும் மது அருந்திய நிலையில் தன்னை அருகில் உள்ள ஹோட்டல் அறைக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடினர் என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஹோட்டல் அறையில் இருந்து தன் அண்ணனுக்கு போனில் அழைத்து தனக்கு நேர்ந்த கொடுமைகளை அந்த பெண் கூறியுள்ளார். அதன் பின்பு அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தப்பியோடிய பெண்ணின் நண்பனை போலீசார் தீவிரமாக தேடிப்பிடித்து கைது செய்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.